பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறைவார்த்தை பனிரெண்டு. இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதித்து உமை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து அனுதினமும் நாங்கள் உம்மோடு ஒன்றித்து இருக்க உமது வார்த்தைகளின் வழியாக எங்களோடு பேசி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை உருவாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகளுக்குரிய உரிமை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த இருளை எடுத்து மாற்றி ஒளியாக எங்கள் மீது நீர் பிரகாசிக்க பண்ணியிருக்கின்றீர். உமது முகத்தின் ஒளியை இந்த நாளிலும் எங்கள் மீது நீர் ஒளிர செய்வதற்காக எங்களை நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது கரங்களில் இருக்கும் பொழுது உண்மையிலே ஆசி பெற்றவர்களாக மாறுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது அரவணைப்பின் கீழ் நாங்கள் இருக்கவும் ஒவ்வொரு நிமிடமும் உமது வார்த்தைகளை மட்டுமே சுவாசிக்கக்கூடிய நல்ல ஒரு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் மெய்நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் உமது வார்த்தைகளை கேட்காதபடி, உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்காதபடி, உம்மோடு முகமுகமாய் பேசாதபடி இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு அருள் அடையாளங்களை கொடுத்திருக்கின்றீர். நீரே எங்களோடு கூட இருந்து செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கும் பொழுது புதிய புதிய அர்த்தங்களை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, உம்மை புரிந்து கொள்ளாதபடி உமக்கு எதிராக பாவம் செய்து உமக்கு எதிராக குற்றம் புரிந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை மறுதலித்து உம்மீது நம்பிக்கை குறைந்து அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. உம்மீது விசுவாசம் கொள்ளாதபடி மனிதர்களை நம்பி ஒவ்வொரு நாளும் நாங்கள் அலைந்து திரிந்து ஏதாவது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவி கிடைக்காதாம் என்கின்ற எண்ணத்தோடும் இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் மட்டுமே எங்களை மன்னிக்க முடியும். ஏனென்றால் உம்மால் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ இருளை எடுத்து மாற்ற முடியும். இந்த நாளிலும் ஒளியாக வெளிச்சமாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வாரும் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கார் இருளை எடுத்து மாற்றி ஒவ்வொரு நாளும் வாழ்வுக்குரிய வழியை எங்களுக்கு காட்டிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்து உமது திருப்பாதத்தில் அமர்ந்து இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் மாறக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் என்கின்ற விசுவாசத்தோடு வந்து இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள் மட்டுமே அதற்கு தடையாய் இருக்கின்றன என்பதையும் நாங்கள் உணர்ந்து இருக்கிறோம் அப்பா. இதுவரை பாவத்தில் உழண்ட நாட்கள் போதும், பாவத்திற்கு பின்பாக சென்று எங்களையே நாங்கள் அழித்து கொண்டது போதும் தகப்பனே. இந்த நேரத்திலும் எங்களை முழுமையாக உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையோடு என் ஆண்டவர் மட்டும் எனக்கு உதவி செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு மட்டுமல்ல பிற இனத்தாருக்கும் ஒளியாய் இருப்பதற்காக இந்த நாளிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருள் மாறுவதாக, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவ சிந்தைகள் மாறுவதாக, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களும் கெட்ட சிந்தைகளும் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாழக்கூடிய இந்த நாட்களிலே என் ஆண்டவரை மட்டுமே பின்பற்றி என் ஆண்டவரை மட்டுமே பற்றி சிந்திக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நாங்கள் உலகத்திற்கு பின்பாக சென்று எல்லாவற்றையும் இழந்து போய் தவிக்கிறோம் சுவாமி. நீர் கொடுத்த அருள் ஆசீர்வாதத்தை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த வல்லமையை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த சமாதானத்தை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த எல்லாவற்றையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. இந்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்கி நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்களை யார் தகப்பனை ஏற்றுக்கொள்வார்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று பணி செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, சொந்த தாய் தகப்பனை விட்டுவிட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு ஏதாவது ஒரு உழைப்பை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருந்த பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலைக்காக சென்றிருக்கிறார்களே, அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. அவர்களுடைய பலவீனங்களையும் கண்ணீரையும் நீர் துடைத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட எவ்வளவோ இடங்களில் போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. இயற்கை சீற்றங்களினால் மக்கள் பாதிக்கப்பட்டு தன்னை இழந்து தவிக்கிறார்களே, தன்னுடைய குடும்பத்தை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஐயோ, என்னுடைய தாயை இழந்து விட்டேனே, என்னுடைய தகப்பனை இழந்து விட்டேனே, எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, அவர்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருப்பீராக. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோயினால் வதைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுக்கோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தகப்பனே, ஆமென். பரலோகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி நாங்களும் உமது மகனுடைய ஒளியை பெற்று ஒளிக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.